D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் வந்து பெண்களுக்கு வெளியே சொல்ல முடியாத வெட்கப்படுகிற ஒரு விஷயம்னு தான் சொல்லணும். அதுதான் என்னன்னு கேட்டால் வெள்ளைப்படுதல். ஆங்கிலத்தில் வந்துட்டு அதை வந்துட்டு ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்கிறோம். மெடிக்கலாக வந்து லிக்கோரியா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது பெண்களுக்கு வந்துட்டு இந்த வெள்ளைப்படுதல் இருக்கும் பொழுது அவர்களால் இடுப்பு வலி இல்லை பார்த்த உடனே ரத்த சோகை இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம், வெளுத்து போயிருக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு உருவ அமைப்பு அவங்களுக்கு வந்துட்டு வரும். ஒரு டாக்டரே வந்துட்டு ஒரு பொண்ணு பார்க்க போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி பார்த்தோன்னா பார்த்தோன்னே தெரிஞ்சிடுவார் என்னென்னா இவ இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதை நிறைய பெண்கள் வந்து எது நார்மல் அப்படின்னு தெரிஞ்சால் தானே அவங்களுக்கு வந்துட்டு தன்னோட தாய்கிட்டேயோ இல்லை டாக்டர்கிட்டயோ சொல்லுவாங்க. அவங்களுக்கே எது நார்மல் எது அப்நார்மல்னு தெரியாத போது அவங்களால சொல்ல முடியறதில்ல. ஏன்னா இப்போ இந்த ஒயிட் டிஸ்சார்ஜுங்கிறது இருக்கணுமா இருக்கக்கூடாதா, அதான கேள்வி. இருக்கணும். எவ்வளோன்னா மைல்டாக பீரியட் வர்றது, மென்சஸ் ஒவ்வொரு மாத விலக்கு வர்றதுக்கு கொஞ்சம் முன்னால் ரெண்டு நாள் இல்லை ஒரு நாளுக்கு முன்னால் மைல்டு டிஸ்சார்ஜ் இருக்கிறது வந்து நார்மல். இதையும் மீறி பீரியட் முடிஞ்ச பிறகும் சிலவங்களுக்கு அந்த டிஸ்சார்ஜ் இருக்குதுன்னு சொன்னால் அப்போ அது வந்துட்டு அப்நார்மல். இந்த டிஸ்சார்ஜில் வந்துட்டு இந்த ஹோமியோபதி எப்படி இதை வந்து தனிப்பட்ட முறையில் அணுகுது அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கிற நிறம், மணம், குணம் இது இதையெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்குது. காரணம், ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் டிஸ்சார்ஜினுடைய நிறம் எப்படின்னாக்கா, அதுதான் பேரே நீங்கள் ஒயிட் டிஸ் வெள்ளைன்னு வச்சுட்டிங்களா அப்புறம் வெள்ளையாக தானே டாக்டர் இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். கரெக்டு, வெள்ளையாக தான் இருக்கும். சிலவங்களுக்கு லைட்டாக மஞ்சளாக இருக்கும், சிலவங்களுக்கு லைட்டாக க்ரீனிஷாக இருக்கும், சிலவங்களுக்கு லைட்டாக ரெட்டிஷாக இருக்கும், சிலவங்களுக்கு லை லைட்டாக க்ரே கலர்லேயும் இருக்கும், சிலது இதனுடைய காம்பினேஷன் கலர்லேயும் வரலாம். இது என்ன சொல்லுதுன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை குறிக்கிறது. ஆனால் இந்த பேஷண்ட்டுங்க டாக்டர்கிட்ட வரச்ச என்ன திரும்ப சொல்லுவாங்க, இவங்களுக்கு எவ்வளோ நாளாமா இருக்குது இந்த பிரச்சனைன்னு கேட்டு பாருங்கள். இப்போ தான் டாக்டர் ஒரு வாரமா அப்படிம்பாங்க, இல்லை பத்து பதினஞ்சு நாளாக தானே. சரி ஓகே, அது என்ன கலர்லம்மா இருக்குது அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் க்ரீன் கலரில் இல்லை மஞ்சள் கலரில் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது அப்போ எங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ வருஷமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அதனுடைய கலரே வந்துட்டு எங்களுக்கு ஹோமியோபதியில் வந்து ஒரு க்ளூ கொடுக்குது.
செகண்ட் திங், அது வந்து அதனோட தன்மை சொல்கிறேன், அதனுடைய குவாலிட்டி. அது எப்படின்னா தண்ணி மாதிரி இருக்கும் சிலவங்களுக்கு, சிலவங்களுக்கு திக்காக சளி மாதிரி இருக்கும், சிலவங்களுக்கு ஹாஃப் பாயில்டு எக் இருக்கு இல்லையா அது மாதிரி இருக்கும், சிலவங்களுக்கு பேப்பரை வந்து கசக்கி போட்ட மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப ட்ரையான ஒரு ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படியும் இருக்கும். ஸோ சிலவங்களுக்கு பிளட் டிஞ்சு பட்ட மாதிரியும் அதில் சேர்ந்தும் வரும். ஸோ இது எல்லாமும் வந்துட்டு அதனுடைய குணத்தை வருத்துது. இன்னொன்று வந்துட்டு மனம் என்னென்னா, அவங்க பேஷண்ட்டே சொல்லுவாங்க இது வந்து ரொம்ப துர்நாற்றம் இருக்குது, இல்லை புளிச்ச வாடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாக்டீரியாவை குறிக்குது. இது ஒவ்வொரு தன்மைக்கு ஏற்ற மாதிரியும் ஹோமியோபதியில் மருந்துகள் தனித்தனியே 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 நாங்கள் அதுக்கு பிரித்து கொடுக்குறது தான் ஹோமியோபதியில் இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஸோ இந்த மாதிரி பிரித்து கொடுக்கும் பொழுது ஒரு தனிப்பட்ட நபருக்கு அந்த மருந்து அவங்களுக்கு உகந்த மருந்தாகுது. இது கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ இந்த ஒரு பிரச்சனை மாத்திரம் கிடையாது, அவளுக்கு யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட மற்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கூட தனிப்பட்ட ஆளுக்கு மருந்தை தேர்ந்தெடுத்து கொடுக்கும் பொழுது அவங்க சொல்லாமலேயே அது கூட நல்லாயிடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு ஹோமியோபதி டாக்டர்கிட்ட போகும்போது ஒளிவு மறைவு இல்லாமல் உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் கிளியராக எடுத்து சொல்லுங்கள். அதனால தான் ஹோமியோபதி டாக்டர்கள் வந்து நிறைய வந்து உங்களை நோண்டி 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 நிறைய கேள்விகள் கேட்பாங்க. கேட்டால் தான் அதில் வரக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து கரெக்டாக வரும். நாங்கள் ரேண்டமைஸ்டாக, அதாவது ஒயிட் டிஸ்சார்ஜுக்கு இந்த மருந்து அப்படின்னு சொல்லி கொடுக்காம, ஒயிட் டிஸ்சார்ஜில் நம்மக்கிட்ட வந்திருக்கிற பேஷண்ட்டுக்கு உள்ள குணம் தன்மை எல்லாத்தையும் பார்த்து அவங்களோட வயது, அப்புறம் அவங்களுடைய நோயினுடைய மற்ற பிரச்சனைகளையும் பார்த்து அதுக்கு வேண்டிய ஒரு தனி மருந்து கொடுக்கும் பொழுது அது அந்த ஒரு பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு இந்த நோய் மாத்திரம் இல்லாமல் அந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களுமே அவங்களுக்கு நல்லா வரத்துக்கு நல்ல வாய்ப்பை ஹோமியோபதி மருத்துவம் அளிக்கிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.